தென் திருப்பதி என்று அழைக்கப்படும் ஆரியக்குடி திருவெங்கடமுடையான் ஆலயத்தில் காலை முதலே ஏராளமான பக்தர்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து சுவாமி தரிசனம். சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி அருகே உள்ள ஆரியக்குடி கிராமத்தில் அமைந்துள்ளது அனைத்து மக்களாலும் தென் திருப்பதி என்று அழைக்கப்படும் திருவெங்கடமுடையான் ஆலயம். இந்த ஆலயத்தில் புரட்டாசி முதல் சனிக்கிழமையான இன்று அதிகாலை முதல் ஏராளமான பக்தர்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து சுவாமி தரிசனம் செய்தனர். முன்னதாக திருவெங்கடமுடையானுக்கு அபிஷேக ஆராதனைகளும் நடைபெற்றது. பக்தர்களுக்கு துளசியும் துளசி தீர்த்தமும் பிரசாதமாக வழங்கப்பட்டது. அது மட்டும் அல்லாமல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு புரட்டாசி மாதத்தில் நான்கு சனிக்கிழமைகள் வருகிறது. இந்த நான்கு சனிக்கிழமைகளுமே மிக முக்கியமானவை, அதிக சிறப்புடையதாகும். புரட்டாசி மாதம் வருகின்ற நான்கு சனிக்கிழமைகளும் மிக முக்கியமானவையாக பார்க்கப்படுகிறது. முதல் சனிக்கிழமையான இன்று மகா சங்கடகர சதுர்த்தி மட்டுமல்லாமல் இந்நாளில் மகா பாரணியும் இணைந்தே வருகின்றது. இரண்டாவது சனியானது ஏகாதசியுடன் இணைந்து வருகிறதால் அது இரண்டாவது சனியாக பார்க்கப்படுகிறது. மூன்றாவது சனிக்கிழமை நவராத்திரி காலத்துடன் இணைந்து வருகிறது. இந்த சனியானது மிகவும் சிறப்பு வாய்ந்ததாகவும் உள்ளது. கடைசி சனியான நான்காவது சனிக்கிழமை பெருமானுக்கு உரிய திருவோணம் நட்சத்திரத்துடன் விஜயதசமி நாளுடன் இணைந்து வருகிறது. இந்த ஆண்டு வருகின்ற புரட்டாசி மாதத்தில் அனைத்து சனிக்கிழமைகளும் மிக சிறப்பு வாய்ந்த நாட்களாகவே பார்க்கப்படுகின்றது.